Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான ஒரு ஹெல்த்தியாக ஒரு ஈவினிங் டிஃபன் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரெண்டு பீட்ரூட் வந்து நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட மேல் தோலை வந்து எடுத்துருங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா பீட்ரூட்னா பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்றதுனா கஷ்டம்தாங்க. ஏன்னா இது ஒரு ஸ்வீட்டான ஒரு காய், இது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஸ்வீட்டான காயை வந்து நாம் இன்றைக்கி நல்லா ஒரு காரஞ்சாரமாக நாம் இன்றைக்கி இது ஒரு ஈவினிங் டிஃபனாக செய்ய போகிறோம். பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. இது சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி ஒரு டிஃபன் கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ரெண்டு பீட்டோட மேல் தோலை எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா மேலே மண்ணெல்லாம் லைட்டாக இருந்தால் இருக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நாம் இந்த மாதிரி கேரட் துரு ட்ரேயில் வந்து துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு காயுமே நான் துருவி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ துருவி எடுத்தாச்சு பாருங்கள். இதை எடுத்துகிட்டு நாம் ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இது கூடவே நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் ஒன்றா கலந்து பீட்ரூட்டோட இந்த பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அங்கே தெளித்து நம்ம பிசையணும். நம்ம முன்னாடியே பார்த்திங்கன்னா பீட்ரூட் கொஞ்சம் ஈரத்தன்மை உள்ளது, அதுக்காக அதில் ஈரம் அதிகமாக இருக்கும். அதுக்காக தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சாதாரண ஒரு பச்சை தண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எப்போன்னு சொல்கிறது போல் சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுப்போமோ அந்த அளவுக்கு இதை நம்ம சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு வந்து செஞ்சு பாருங்கள். பீட்ரூட்டில் இந்த மாதிரி செய்யலாமா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்ற மாதிரி நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கப்புறம் நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் இதே போல் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா இதில் வந்து இனிப்புன்றது சுவையே வந்து இருக்காதுங்க. நல்லா காரஞ்சரமாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மாவு வந்து பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு இருக்கேன். அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் சப்பாத்தி மாவுக்கு பிசைஞ்சு எடுத்தாலே போதும். தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து பார்த்து லைட்டாக தெளித்து தெளித்து பிசைங்க. ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் தள தளன்னு ஆயிடுச்சுன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டங்க. அதுக்காக தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், மாவு வந்து நல்லா சூப்பராக கரெக்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துருக்கோம். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மட்டும் பிசைஞ்சு எடுத்தால் போதும். இப்போ இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஊறணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. டக்குன்னு நம்ம உடனே இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுலேருந்து நான் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு உருட்டி திரட்டி எடுக்கணுன்றதை காட்டுறேன் பாருங்கள். பசங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. அந்த மாதிரி ஷேப்பை பார்த்து நம்ம பசங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நாம் உள்ளங்கையில் நல்லா அழுத்தி விட்டுட்டு நல்லா புதுசாக ஒரு சீப்பு இருந்ததுன்னா அதை எடுத்து லைட்டாக ஒரு பக்கம் மட்டும் அழுத்தம் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நான் ஒரு வாழை இலை கட் பண்ணி அதில் தாங்க வச்சுருக்கேன். இதே போல் ஒவ்வொரு பீஸாக நீங்கள் உருட்டிட்டு கொஞ்சம் லைட்டாக திரட்டி எடுத்து கோன் ஷேப்பில் திரட்டினீங்கன்னா நீட்டாக வரும் பாருங்கள். அந்த மாதிரி திரட்டிட்டு நல்லா ஒரு விரலை வச்சு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வரும். ஒரு சீப் எடுத்து லைட்டாக ஓரமாக அப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நமக்கு அழகாக இருக்குங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இருக்கிற மாவு எல்லாமே உருண்டை பண்ணி திரட்டி நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி உருண்டை தான், உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்து காட்டுறேன். இதே போல் எல்லாமே செஞ்சு எடுத்துருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரம் தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரணுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்தால் தான் இந்த பீசஸ்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இதை எடுத்து இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் தாங்க, பத்துலேருந்து இல்லை பாஞ்சு நிமிஷம் வெந்து எடுத்தால் போதும். இப்போ தட்டு போட்டு மூடி விட்டுருங்க, கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வெந்து வந்துட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளார நான் வந்து பழுத்த பச்சை மிளகா ஒரு ஆறு பீஸ் வந்து சின்ன சின்ன நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன் அதை எடுத்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன். அதையே எடுத்து சின்ன சின்ன பீசஸாக தூளாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கத்தி இருந்தால் கத்தியில் பண்ணிக்கோங்க. நான் வந்து சிசரில் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். எப்போவுமே நம்ம பீட்ரூட் பார்த்திங்கன்னா பொரியல், சப்பத்தில் பிசைஞ்சு சாப்பிடுவோம், கூட்டு அந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ருக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நாக்கிலே இருக்குங்க. நீங்கள் திரும்ப திரும்ப கண்டிப்பாக இதை மாதிரி செய்வீங்க, அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம தூளாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்திருக்கு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ பாருங்க, கலர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப டல்லாக தான் இருக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுக்கிறப்ப நல்லா சூப்பராக கலர் வந்துடும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு உள்ளங்கை கரண்டியில் எடுத்திருக்கேன், சின்ன கரண்டி. நீங்கள் வேணால் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா தூளை நறுக்கின பூண்டு ஒரு பத்துலேருந்து பாஞ்சு பீஸுங்க எண்ணெய் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பழுத்த மிளகாய் அதையும் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ், ஒரு அரை ஸ்பூன் வந்து சோயா. நம்ம கட் பண்ணி வைக்கிற வந்து ஸ்ப்ரிங் ஆனியன், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூடவே தேவைக்கேற்ப ஒரு அரை ஸ்பூன் உப்பு, கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு வினிகர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வினிகர் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எல்லாம் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மசாலா பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச இந்த பீசஸ் வந்து பீட்ரூட் பீஸ் எடுத்துக்கலாங்க. எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஸ்டவ்வு மீடியம் சைஸில் வச்சுக்கிட்டு நிதானமாக கலந்து விடுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மசாலா வந்து நல்லா எல்லாம் ஒன்றை போல் பறந்து வரணுங்க, அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஸ்கூல் விட்டு ஒரு பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீ ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாம் செஞ்சுருக்கிற இந்த ஈவினிங் டிஃபன் பாருங்கள், கலர் வந்து எந்த அளவுக்கு இதை பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு கலர் பார்க்க அவ்வளோ லுக்காக இருக்குது. கண்டிப்பாக பசங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, பசங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராகும். இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக ஒரு பீட்ரூட் வச்சு பசங்க வந்து சாப்பிட்ருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சுருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது பீட்ரூட் வச்சு தான் செஞ்சாங்களான்றது அவங்களால கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, காரஞ்சாரமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ATN Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.